மேகங்கள் எதனால் ஆனது, ஏன் வெள்ளையா இருக்கு, ஏன் மிதக்குது, ஏன் நவுறுது, எவ்வளோ உயரத்தில் இருக்கு அப்படின்னு எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேகம் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது நிலத்தில் இருக்கிற தண்ணி தான். கடல்ல, ஆறுல, ஏரியில, குளத்துல இருக்கிற தண்ணி எல்லாமே சூரியனோட ஒளி வெப்பத்தில் ஆவியா மாறி மேலே போயிட்டே இருக்கும். தினமும் பூமியில ட்ரில்லியன் டன் கணக்கில் தண்ணி ஆவியா மாறி மேலே போகுது. அப்படி மேலே போகும்போது அதனோட வெப்பநிலை கம்மியாக ஆரம்பிக்கும். வளிமண்டலத்தில் மேலே போகிற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் அப்படின்ற மெட்ரிக்ல வெப்பநிலை குறைஞ்சிட்டே போகும். அதனால அந்த ஆவியான தண்ணி மேலே போக போக அது குளிர்ச்சியாக மாறி திரும்ப சின்ன சின்ன வாட்டர் டிராப்ஸாக மாறுது. நாம நின்றுட்டு இருக்கிற கிரவுண்ட்ல இருந்து மேலே 2 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த ஆவியா இருக்கிற தண்ணியோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கும் மேலே போக போக தான் வெப்பநிலை குறையிறதுனால அது வாட்டர் டிராப்ஸாக மாறுது. அந்த சின்ன சின்ன வாட்டர் டிராப்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய மேகமாக நமக்கு தெரியுது. மேகம்னா ஃபுல்லாக தண்ணி தான், ஆனால் அதில் சில டஸ்ட்டும் இம்பியூரிட்டிஸும் இருக்கும். இந்த வாட்டர் டிராப்ஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 50 மைக்ரோமீட்டர் டயாமீட்டர் வரைக்கும் இருக்குது. அந்த அளவில் இருக்கிறதுனால தான் அது கீழே விழாமல் மேலேயே மிதந்துட்டு இருக்கு. அந்த வாட்டர் டிராப்ஸோட சைஸ் 0.5 மில்லிமீட்டர்லேருந்து 4 மில்லிமீட்டர் வரைக்கும் மாறுனா அது வெயிட் தாங்காம மழையாக மாற ஆரம்பிக்கும். இந்த மேகங்களோட ஹைட்டு பார்த்தோம்னா 3 வகையாக பிரிக்கலாம். குறைஞ்சது 2 கிலோமீட்டர்லேருந்து மேகங்களோட இருப்பிடம் ஆரம்பிக்குது. 2 கிலோமீட்டர் அளவில் சுத்திட்டு இருக்கிற மேகங்கள் லோ clouds அப்படின்னும், 2லேருந்து 6 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிற மேகங்கள் மிடில் clouds அப்படின்னும், 6 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற மேகங்கள் ஹை clouds அப்படின்னும் அழைக்கப்படுது. மேலே போக போக வெப்பநிலை குறையும்னு பார்த்துருந்தோம். அதனால ஸ்னோ விழுறதுக்கு தேவையான ஐஸ் கிறிஸ்டல்ஸ் பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற மேகத்துல தான் இருக்கும். சரி, ஏன் இந்த மேகங்கள் எல்லாம் வெள்ளையா இருக்குன்னா சூரியன்ல இருந்து வர ஒளியை அந்த வாட்டர் டிராப்ஸ் உறிஞ்சாம மொத்தமா வேற திசையில திருப்பி விட்டுரும். உதாரணத்துக்கு வானம் ப்ளூ கலர்ல இருக்குன்னா அந்த வானத்துல இருக்கிற காத்து சூரியன்ல இருந்து வர்ற லைட்ல ப்ளூ லைட்டை மட்டும் அதிகமா சிதறடிக்குது. அதனால அது ப்ளூ கலர்ல இருக்கு. ஆனா மேகங்கள் எல்லாமே சூரியன்ல இருந்து வர எல்லா கலர் லைட்டுமே ஒன்னா பிரதிபலிக்குது. அதனால அது ஒயிட் கலர்ல இருக்கு. ஆனா ஏன் மழை டைம்ல மட்டும் மேகங்கள் கிரே கலர் இல்லைன்னா கருப்பு கலர்ல இருக்குன்னா அந்த மேகங்கள்ல தண்ணி ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த மேகம் ரொம்ப திக்கா கனமா இருக்கிறதுனால சன்லைட் உள்ள போக முடியாது. அப்படி லைட் அந்த மேகத்துக்குள்ள போலனா அது வெளிச்சமா இல்லாம நமக்கு கருப்பா அல்லது கிரே கலர்ல தெரியுது. அப்படி இல்லாம மேகம் அதிகமா சன்லைட்டை உறிஞ்சி இருந்தாலும் அது கிரே கலர்ல தெரியும். ஒரு பொருள் நம்ம கண்ணுக்கு கருப்பா தெரியுதுன்னா அது மேல ஒளியே படாம இருக்கணும், இல்லைனா எல்லா கலர் ஒளியையும் அது உறிஞ்சி இருக்கணும். அதுவே ஒரு பொருள் வெள்ளையா இருக்குன்னா எல்லா கலர் லைட்டையும் அது ஒன்னா பிரதிபலிச்சிருக்கணும். இதுதான் மேகத்துல நடக்குது. மேகங்களோட வடிவம் எப்பவுமே மாறிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம எப்பவும் நவுந்துட்டே இருக்கிறதுக்கு காரணம் வளிமண்டலத்துல காத்து நவுந்துட்டே இருக்கும். இந்த காத்து தான் மேகங்களையும் சேர்த்து மூவ் பண்ண வைக்குது. வேற வேற ஹைட்ல வேற வேற ஸ்பீட்ல இந்த மேகங்கள் நவுந்துட்டே இருக்கும். ஒரு மேகத்தை தொட்டா அது எப்படி இருக்கும்னா ஈரமா தான் இருக்கும். உள்ள இருந்து பார்த்தா பனிமூட்டமா தெரியும். ஒரு பெரிய மலையில இருந்து கூட இதை உணர முடியும். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி இருக்கிற சயின்டிஃபிக் ரீசனை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.